இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா, ஒரு பேட்ரி மூலியமாக நார்மல் வாட்டருக்கும் என்ஏசிஎல் கலந்த உப்பு கலந்த தண்ணீருக்கும் என்ன டிஃப்ரென்ஷியேட் எப்படி எரியுதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு battery battery knob plus wire கொண்டு வந்து நேராக எல்இடியில் கொடுத்துருக்கோம். மைனஸ் ஒயரை நேராக கொண்டு வந்து இதில் ஒன்று எடுத்திருக்கோம், அடுத்த ஒரு லீடு எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு லீடையும் இப்போ நம்ம வச்சு பார்க்க போகிறோம். இந்த லைட்டோட பிரைட்டு இப்படி இருக்குது, இது காண்டாக்ட் ஆகுது தண்ணி மூலியமாக, இது காண்டாக்ட் ஆகுது. அதே உப்பு கலந்து, இது உப்பு உப்பு கலக்கிறோம். உப்பு கலந்தோம்னா என்ஏசிஎல் வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து ஃபாஸ்ட்டாக கண்டக்ட் ஆகுன்றதை இதனுடைய பிரின்சிபல் இது. இப்போ இது எவ்வளோ பிரைட் ஆயிருக்குது, ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேட் இதுதான். இப்போ என்ஏசிஎல்லேருந்து வரக்கூடிய எலக்ட்ரான்ஸோடைய மூமெண்ட்டும் நார்மல் வாட்டரோடைய மூமெண்ட்டுக்கும் இதான் டிஃப்ரென்ஷியேட் இது. இது எல்இடியை வந்து எப்படி பிரைட் பண்ணுதுன்றதை நம்ம பார்க்குறோம்.